சில பெற்றோருக்கு கடவுள் நம்மளுக்கு ஒரு பொம்பளை புள்ளைய கொடுக்கலன்னு ரொம்ப கவலைப்படுவாங்க சில பெற்றோர்கள். நான் பார்த்துருக்கேன். சில பெற்றோர்கள் கேட்டால், என்னடா நம்மளுக்கு ஒரு பொம்பளை புள்ளைய கொடுக்கல கடவுளை, அவனை ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. நான் அவங்க ஃபீலிங்ஸை நான் பார்த்துருக்குறேன்.
வேதத்தில் நம்ம ப படிக்கும்போது, யாக்கோபை பற்றி படிக்கும்போது உங்களுக்கு என்ன நினைவு வரும்? இப்போ எனக்கெல்லாம் டக்குன்னு யாக்கோபுன்னா ஈசாக்கின் மகன், அண்ணன் ஏசா, இவனுக்கு வந்து ரெண்டு பொண்டாட்டி, ரெண்டு மரும மருமனையாட்டி, பன்னெண்டு பிள்ளைங்க, பன்னெண்டு கோத்திரம். அந்த பன்னெண்டு பிள்ளைங்கள் வழியாக வந்த பன்னெண்டு கோத்திரம். இது என்ன நினைப்பு வரும் நம்மளுக்கு? உங்களுக்கு என்ன நினைப்பு வருது? பிள்ளைங்க என்ன? யாக்கோபுக்கு எத்தனை பிள்ளைங்க? டக்குன்னு சொல்லுவோம் பன்னெண்டுன்னு. ஒரு பெண் பிள்ளைங்க இருந்துச்சாங்க யா யாக்கோபுக்கு. ஆதியாகமம் முப்பத்தி நாலு ஒன்று ஒரு பெண் குழந்தை லேயாளுக்கு அவன் பெற்ற ஒரு பெண் குழந்தை இருந்திருக்கு. அது வேதத்தில் பெருசாக அதை பற்றி சொல்லப்படல. வேதத்தில் பேர் கூட தீனாள், தீனாள்ன்ற பேரான் வேதத்தில் வரவே இல்லை. அது பெருசாகவே யாக்கோபுன்னா பன்னெண்டு பிள்ளைங்க. இப்போ நான் சொன்னால் தான் சொல்லுவோம் எல்லாருமே. ஒரு பெண் பிள்ளைங்க இருந்துச்சாங்க யாக்கோபுக்கு.